மருந்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா, நீங்கள் homam செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை பரிகார பூஜைகள் செஞ்சீங்கனாலும் சரி, முன்னோர்களுக்கு படையல் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை பூஜை முறைகள் செஞ்சீங்கனாலும் சரி, செய்ததற்கான முழு பலன் உண்டாகும். Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். சாபங்களை நிவர்த்தி செய்ய போகிறோம், பாவங்களை நிவர்த்தி செய்ய போகிறோம், அதை சார்ந்த பரிகாரங்களுக்கு நம்ம போயிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம போகும் பொழுது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு முழுமையான பலனை தரணும். நம்ம செஞ்சதுனால வரக்கூடிய நற்பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கணும். செஞ்சதுக்கு ஏதாவது ஒரு எஃபெக்ட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இவ்வளோ தூரம் செலவு பண்ணிட்டு அவ்வளோ தூரம் போகிறோம், இவ்வளோ காசு செலவு பண்ணுறோம், இது நிவர்த்தி ஆயிடுச்சா இல்லையான்னு நமக்கு தெரியல. நம்ம செஞ்ச விஷயங்கள் எல்லாமே வந்து முழுமையான பலனை தருமா தரலையா நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு குழப்பமான மனோநிலையோட ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த திருப்தி இருக்காது. அப்போ நம்ம செய்து இருக்கக்கூடிய எல்லா செயல்களும் நமக்கு நல்ல வகையான பலன் தரணும் அப்படின்னா அதற்கு ஒரு மலர் மருந்தை நம்ம பயன்படுத்துகிறோம். Water violet. Water வயலட்டுங்கிற மருந்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா, நீங்கள் homam செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை பரிகார பூஜைகள் செஞ்சீங்கனாலும் சரி, முன்னோர்களுக்கு படையல் கொடுக்கறது, திதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை பூஜை முறைகள் செஞ்சீங்கனாலும் சரி, செய்ததற்கான முழு பலன் உண்டாகும். இந்த வாட்டர் வயலட்டுங்கிற மருந்துக்கு அவ்வளோ பெரிய ஆற்றல் உண்டு. இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் அந்த விஷயங்களை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பலன் முழுமையாக நம்மை வந்து சேரும். அதற்கு தகுந்த சூழ்நிலை அந்த இடத்துல உருவாகிரும். நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து கிடைச்சிரும். அதை சார்ந்த நபர்கள் உங்கள் கூட இருப்பாங்க. அதை சார்ந்த நல்ல பலன்கள் உங்களை தேடி வந்துடும். ஸோ இந்த மாதிரி அற்புதமான பலன்களை தரக்கூடியது வாட்டர் வயலட்டுன்னு சொல்லக்கூடிய மருந்து. இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஹோமத்தினுடைய முழு பலன், நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரத்தினுடைய முழு பலன், நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளுடைய முழு பலன் எல்லாமே முழுமையாக கிடைக்கும். ஸோ வாட்டர் வயலட்டை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் முழுமையான பலன்கள் உண்டாகும். நன்றி.